வீட்டிலேயே பங்குனி உத்திர வழிபாடு செய்யபோறீங்களா? இந்த முறையில் விளக்கேற்றுங்கள். வேலும் மயிலும் துணையோடு KandanArul பெறுங்கள். PanguniUthiram என்பது பங்குனி மாதத்தில் பௌர்ணமி வரும் மாதத்தை குறிக்கிறது. இது மார்ச், ஏப்ரல் மாதங்களில் வருகிறது. இந்த நாள் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மகனான முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான பண்டிகையை குறிக்கிறது. தமிழர்கள் அவரை ஒரு முக்கியமான தெய்வமாக கருதுகிறார்கள். எனவே அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் கொண்டாட்டத்தை நடத்துகிறார்கள். உலகெங்கிலும் பல இடங்களில் குடியேறிய தமிழ் சமூகத்தினர் மிகுந்த அர்ப்பணிப்புடன் இந்த நாளை கடைபிடித்தனர். PanguniUthiram சைவர்கள் மற்றும் வைணவர்கள் இருவராலும் போற்றப்படுகிறது. இந்த நிகழ்வில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் திருமணம் செய்து கொண்டார். முருகன் மற்றும் தெய்வானைக்கு திருமணம் நடந்தது. கோயிலுக்கு சென்று பங்குனி உத்திர வழிபாட்டை மேற்கொள்வதை போன்று வீட்டில் பங்குனி உத்திர வழிபாடு நடத்தலாம். இதற்கு இது போன்றதொரு வழிபாட்டை வீட்டிலேயே மேற்கொண்டால் நிச்சயம் முருகன் அருள் பெறுவது உறுதி. பங்குனி மாதத்தில் உத்திரம் நட்சத்திரத்தில் வரும் இந்த பங்குனி உத்திரமானது முருகபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகும். பங்குனி உத்திரத்தன்று மக்கள் குலதெய்வ கோவில்களுக்கும் முருகன் கோவில்களுக்கும் சென்று வழிபாடு நடத்துவார்கள். ஆனால் வீட்டில் விளக்கேற்றி இந்த வழிபாட்டை செய்வதன் மூலமாக முருகனின் அருளை பெற முடியும். முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களும் 6 பெண்கள். முருகனுடைய அறுபடை வீடு 6. ஆறுமுகம் கொண்ட முருகனுக்கு எப்போதும் 6 விளக்கு ஏற்றியே வழிபட வேண்டும். ஆனால் இந்த விளக்கு ஏற்றி வழிபடுவதற்கும் ஒரு முறை உள்ளது. அதனை சரியாக பின்பற்றி விளக்கு ஏற்றினால் நினைத்த காரியம் வெற்றி பெறும் என்பது ஐதீகம். முதலில் பித்தளை தட்டு அல்லது வாழை இலை, சிறிதளவு பச்சரிசி மற்றும் சிறிதளவு துவரம் பருப்பு ஆகிய 3 பொருட்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பித்தளை தட்டு அல்லது வாழை இலையில் துவரம் பருப்பு மற்றும் பச்சரிசியை பரப்பிவிட்டு அதன் மேல் மோதிர விரலால் நட்சத்திர கோலம் போடலாம். அதன் மேல் 6 விளக்கை சுற்றி வைத்துவிட்டு நெய் ஊற்றி வழிபட வேண்டும். நெய் ஊற்றி விளக்கேற்ற முடியவில்லை என்றால் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி வழிபடலாம். இப்படி முருகன் வழிபாட்டிற்கு உகந்த 6 விளக்கு ஏற்றி வழிபட காலை 11 மணி முதல் 12 மணிக்குள் உகந்த நேரமாகும். இவ்வாறு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் பல மடங்கு புண்ணியம் கிட்டும் என்பது ஐதீகமாகும். திருமணத்திற்காக வேண்டி விரதம் இருப்பவர்கள் காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் இருந்து காலையிலும் மாலையிலும் நெய் தீபங்கள் ஏற்றி திருப்புகழ் படிக்க வேண்டும். இப்படி வழிபாட்டினை முழுமையாக செய்வதன் மூலம் சகல சம்பத்துகளுக்கும் கிடைக்க பெற்று அனைத்து வளங்களும் பெற்று வாழ்வில் சிறக்க முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.